சில்லென்று ஒரு காதல், ஹோ, சில்லென்று.
அம்மா ஏம்மா உள்ளே வந்துட்டு அப்படியே நிற்கிறீங்க? உட்காருங்கம்மா.
உட்காரலாம்டா உட்காரலாம். நீ தான் உள்ள வாங்குற உட்காருங்கிற, உன் பொண்டாட்டி வாயிலிருந்து ஒரு வார்த்தை வருதா?
ஐயோ ஏங்கத்தை இப்படி சொல்லிட்டீங்க, உட்காருங்கத்த. நானும் என் புருஷனும் சண்டை போடாமல் இருந்தோம், அது இவளுக்கு பொறுக்காது. ஸோ எங்களுக்கு சண்டை மூட்டுட்டு இருக்குனே இருப்பாளாட்டிருக்குது இவ.
என்ன மருமகளே, ஏதோ மைண்டு வாய்ஸில் பேசுகிற மாதிரி தெரியுது.
எப்படிதான் இந்த அம்மாவுக்கு எல்லாமே தெரியுதோ? இன்னும் மைண்டில் பேசுகிறது நேரில் பேசுகிறது எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருமே. இனிமேல் ஃப்ரீயாகவே இருக்க முடியாது. நீ அதை பண்ணு இதை பண்ணு அப்படி இப்படி நொய்யி நொய்யி நம்மளை டார்ச்சர் பண்ணி எடுத்துரும்.
ராஜி போய் அம்மாவுக்கு டீ கொண்டு வா.
இவர் வேற, இவங்க அம்மா வந்துட்டா தலையில் ரெண்டு கொம்பு முளைச்சிரும், ஓவர் அதிகாரம் பண்ணுவார். இருங்க போய் வச்சு எடுத்துகிட்டு வரேன் எல்லாரும் குட்டி.
மருமகளை நல்லா சூடாக ஸ்ட்ராங்காக இருக்கணும் டீ, சரியா?
ஆ சரிங்க அத்தை, இருங்க நான் போய் வச்சு எடுத்துகிட்டு வரேன்.
என்னடா இன்னும் உன் மகனை காணோம், என் பேரனை பார்க்கணும். நானும் ரொம்ப நேரமாக ஆசையாக உட்காந்துட்டு இருக்கிறேன், இன்னும் காணவனே.
வந்துருவாம்மா வந்துருவான், இப்போ வர டைம் தான் வந்துருவான், வெயிட் பண்ணுங்க. அங்கே பாரும்மா உன் பேரன் வந்துட்டான் பாரு. பேரன் பேரன் கேட்டு உன் பேரன் வந்துட்டான் பாரு.
டேய் வாடா பேரண்டி, எப்படி இருக்க?
தேவி பாட்டி, பாட்டி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சு, எப்படி இருக்க? என்ன திடீர்னு இந்த பக்கம்?
ஏன்டா உங்கள் அம்மா தான் நான் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நீ அப்படி தான் நினைக்கிறியா?
பாட்டி பாட்டி ஏன் பாட்டி இப்படி சொல்கிற? நீ வந்ததில் எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? ம்.
அப்புறம் என்னடா வந்ததுமே ஏன் வந்தீங்க எதுக்கு வந்தீங்கன்ற மாதிரி கேட்குற?
நான் எப்போ பாட்டி அப்படி கேட்டேன்? எப்போ வந்தேன்னு தானே கேட்டேன்.
ஆ எனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்கலான்னு நீங்கள் வந்தேன்டா.
எதுவும் உனக்கு மாப்பிள்ளை பார்த்து இப்போ கல்யாணமா?
பின்ன ஏண்டா உங்கள் அப்பனுக்கு தான் அறிவு இல்லை, உனக்கு கூட பாட்டிக்கிட்ட சொல்லணும்னு அறிவு இல்லையா? ம், உனக்கு ஏதாவது வரன் வந்திருக்காமா, அந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னியாமே. ஆ ஏதாவது இந்த பாட்டிக்கிட்ட பாசம் வந்து சொல்லியிருப்பீல்லடா.
ஐயோ இல்லை பாட்டி, இவங்க சொல்லியிருப்பாங்கன்னு நினச்சேன். நான் வேலை பிஸியில் இருந்தேன் பாட்டி, அந்த டென்ஷனில் நான் இதை மறந்துட்டேன்.
ஓஹோ, உண்மையாலுமே உனக்கு அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா என்னடா?
ரொம்ப பிடிச்சிருக்கு பாட்டி. அந்த பொண்ணு என் வாழ்க்கையில் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணுது பாட்டி.
சரி சரி. ஏண்டா உன் பொண்டாட்டி டீ போடுறாளா இல்லை டீ கடையே வாங்க போயிட்டாளா? இன்னும் டீ வந்து சேரலை.
எப்பவுமே இப்படிதாம்மா. ராஜி ராஜி என்ன டீ போட்டியே இல்லையா?
இதோ வந்துட்டேங்க வந்துட்டேங்க, டீ கொதிச்சிட்டு இருக்குது, ஊற்றி எடுத்துகிட்டு வரேன் நல்லா ஆற்றி.
ஏன் பாட்டி வந்ததுமே அம்மா கிட்ட ரொம்ப பேசிட்டு இருக்கிற? உங்கள் அண்ணன் பொண்ணுங்கிறது உனக்கு அப்பப்போ மறந்துடும் போல இல்லையா?
மருமகன்னா எல்லா மாமியாரும் இப்படி ஆயிடுவீங்களோ? நீ எங்கள் அம்மா என் பொண்டாட்டிக்கிட்ட என்னென்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே.
பாரா இவனை, இப்போவே பொண்டாட்டிக்கு எவ்வளோ சப்போர்ட்டு. டேய், எங்கள் அண்ணன் பொண்ணுங்கிறங்காட்டிக்கு தான்டா உங்கள் அம்மாவை இப்படி இந்த அளவுக்காக வச்சுருக்கிறேன். மற்ற பொண்ணை கட்டியிருந்தா என் பையன் நீ நல்லா இருந்திருப்பான்டா. தெரியாமல் உங்கள் அம்மாவை கட்டி கொடுத்து நாங்கள் தான் கஷ்டப்படுறோம்.
என்ன பாட்டி, எங்கள் அம்மாவுக்கு இன்னும் குறைச்சல? எங்கள் அம்மா நல்லா தானே இருக்காங்க, நல்லா தானே வச்சுருக்காங்க அப்பாவை.
உங்கள் அம்மா குறை சொல்லலாம் ஒன்றும் இல்லைடா, கொஞ்சம் புத்தி தான் இல்லை, வாய் கொஞ்சம் ஜாஸ்தி, வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி நல்ல பிள்ளை தான், சொல்கிறத எடுத்து சொன்னால் புரிஞ்சுக்குவா. அப்படி நம்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நீ எப்படி இருக்கிறாளோ, இன்னும் அப்படியே இருக்காளோ, இல்லை கொஞ்சமாவது புத்தி வந்து மாறி இப்படி குடும்பத்துக்கு நடந்துக்கோன்னு இருக்காளோ என்னமோ தெரியல.
சரி சரி பாட்டி, அம்மா வந்துட்டாங்க. ஏதாவது பேசுனா அப்புறம் கோவப்படுவாங்க. விடுங்க, அமைதியா இருங்க, வேற ஏதாவது டாபிக் பேசலாம்.
நான் எதுக்குடா உங்கள் அம்மா கறிக்கு பயந்துக்கணும்? அவள் என்ன பெரிய இவளா? அவளை பார்த்து நான் பயந்துக்கிறதுக்கு?
இந்தாங்கங்க, எல்லாம் டீ எடுத்துக்கோங்க.
ஏண்டி இருக்கிறதே 4 பேருக்கு எதுக்கு இத்தனை டீ போட்டு எடுத்துட்டு வந்திருக்கிற?
என் மகனே அங்கே பாரு யாருன்னு. உன் பொண்டாட்டியெல்லாம் தெளிவாக தான் போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிற டீ. உன் மகளும் மருமகனும் வராங்க, அதான் டீ போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறா. நான் கூட மருமக அத்தை மேலே பாசமாக டீ போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாலோன்னு நினச்சிட்டேன்.
ஏங்க அத்தை இப்படி சொல்கிறீங்க? நான் டீ போட்டேன், திடீர்னு அவங்க வரதை பார்த்தேன், அவங்களுக்கும் சேர்ந்து ஊற்றி எடுத்துகிட்டு வந்தேன், அவ்வளோதான் அத்தை.
நடக்கட்டும் நடக்கட்டும்.
ஆமாம், உங்கள் பாட்டி எப்போ ஊர்லேருந்து வந்தாங்க?
எங்கள் பாட்டி காலையிலே வந்துட்டாங்க.
அப்புறம் ஏன்டி காலையிலேருந்து எங்கூட தானே இருந்த? பாட்டி வந்திருக்குன்னு ஒரு வார்த்தை கூட நீ சொல்லலை.
சொல்லணும்னு தோணலை, சொல்லலை.
நீ எல்லாம் வச்சுட்டு பாட்டி வாங்க பாட்டி வாங்க, எனக்கு தெரியல நீங்கள் வந்தது, உங்கள் பேத்தி நீங்கள் வந்திருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை. சொல்லியிருந்தா ஏதாவது வாங்கிட்டு வந்திருப்பேன். எப்படி இருக்கீங்க பாட்டி, நல்லா இருக்கீங்களா? தாத்தா எப்படி இருக்காரு? என்ன திடீர்னு வந்திருக்கீங்க, என்னாச்சு?
பரவாயில்ல மாப்பிள்ள, நீங்களாவது கேட்கணும்னு கேட்குறீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். உங்கள் பொண்டாட்டி நான் ஏன் வந்தேன்ற மாதிரி இருந்திருக்கிறா, அதனால உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டா. வேற ஒன்றும் இல்லை மாப்பிள்ள.
அப்படியெல்லாம் இது இருக்காது பாட்டி, மறந்துருப்பா.
மாப்பிள்ள, நீங்கள் இப்படி எவ்வளோ சிஞ்சா கடிக்க அடிக்கத்தான் அவள் வந்து உங்கள் பேச்சு கேட்கறது இல்லை, உங்களை மதிக்காமல் இது பண்ணிகிட்டு இருக்கிறா.
பரவாயில்ல, சின்ன பிள்ளை, போக போக எல்லாம் சரியாயிரும்.
இப்படிப்பட்டவளுக்கு இப்படி ஒரு மாப்பிள்ளை, என்னதான் பண்ணுறது?
யோ, உனக்கு இருக்கியா தனியாக வாயா? இப்போ உங்ககிட்ட அது சர்டிஃபிகேட் கேட்டுச்சாயா? மூஞ்சி முகரையும் பேர்.
பாட்டி என்னோட கல்யாண விஷயம் தெரிஞ்சு வந்திருக்காங்க மாமா, வேற ஒன்றும் இல்லை. பாட்டிக்கு வரப்போகிற மருமகளை பார்க்கணும்னு ஆசை இருக்கும்ல, அதான் டக்குன்னு கிளம்பி வந்துட்டாங்க. இல்லை பாட்டி?
ஆமாண்டா பேராண்டி, அப்புறம் கல்யாண வேலை வேறு நிறைய இருக்கும். அதனால தான் உங்கள் அம்மாவுக்கு எல்லாத்துக்கும் கூட மாட இருந்து ஒத்தாசை பண்ணலான்னு வந்துட்டேன். நீ ஒரு வாட்டில் தாத்தாவும் வந்துடுவாருடா.
ஐயோ, அந்த கிழமை வேற வரானா? எம்மா முடிஞ்சோம் நம்ம. என்னடி காயத்திரி, நம்ம போட்ட பிளானெல்லாம் சொதப்பிரும் போலயே.
உங்களுக்கு வேணும்டி வேணும், ஒருத்தனுக்குனாலும் அது நடக்கூட மாட்டீங்க. பா வாங்க, நம்ம பாட்டி கூட்டிகிட்டு போய் பொண்ணை பார்த்து காட்டிட்டு வந்துடலாம்ப்பா. பாட்டி பேசுங்கிறதெல்லாம் பேசட்டும். ஐயோ, இவன் வேற ஆரம்பிச்சிட்டானே. பாருமா, உன் பேராண்டி பொண்ணு போய் பார்க்கணுன்னே ரெடி ஆயிடுவான் பாருமா.
பேராண்டி பேராண்டி, ஏண்டா நீ நீ இந்த அளவுக்கு இருப்பேன்னு நினைக்கவே இல்லைடா. சரி சரி, பொண்ணு உனக்கு தான். பாட்டி போய் தனியாக பார்த்துட்டு வரேன். அப்புறம் நீ ஒரு நாள் நீயும் நானும் போவோம், சரியா? இப்போதைக்கு நீ வந்திருக்கிற, இப்போ தான் வந்திருக்க, போய் ரெஸ்ட் எடு, சரியா? நானும் அப்பாவும் கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, அதையும் முடிச்சுட்டு போய் பார்த்து பேசிட்டு வரோம், சரியா? வாடா தம்பி போகலாம்.
ஆ சரிங்கம்மா, போகலாம். ராஜி, நாங்கள் போயிட்டு வரோம். மாப்பிள்ளை காயத்ரி, நாங்கள் போயிட்டு வரோம். ஆர்கே போயிட்டு ரெண்டா பார்த்துருங்க. நாங்கள் போயிட்டு வர கொஞ்சம் லேட்டாக இருக்கும், லேட் ஆகும், சரியா?
சரிங்க சரிங்க. அப்பா, இப்போதைக்கு இந்த கிழவி இந்த வீட்டிலேருந்து கிளம்புனா போதுன்ற அளவுக்கு இருக்குது என் மைண்டு. சரிங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
என்ன பாட்டி இப்படி சொல்லிட்டேன்? நானும் வரலான்னு ஆசையாக இருந்தேன் பாட்டி. அந்த பொண்ணை பார்த்தே ஒரு வாரத்துக்கு மேலாச்சு பாட்டி.
ஏய், அந்த பொண்ணுக்கு என்ன ஃபீலிங்ஸ் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? நம்மளாம் போகக்கூடாதுடா, அதுவாக வரணும்டா. நான் போய் பார்த்து பேசிட்டு வரேன். அப்புறம் உனக்கு அவளே ஃபோன் பண்ணுவா, கவலையே படாதடா.
பாட்டி நீ சொல்கிறங்காட்டி நான் கேட்குறேன். சரி, எனக்கும் ரொம்ப டயர்டாக இருக்கு, நானும் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். அம்மா, எனக்கு சாப்பாடு செஞ்சுட்டு என்னை கூப்பிடுங்க, நான் அது வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். சரி, நாங்களும் கிளம்புறோம்.
அம்மா, இது என்னம்மா இது விடாதுகளாட்டிருக்குமா? என்னம்மா பண்ணுறது இப்போது? எனக்கும் ஒன்றும் புரியலடி. மாப்பிள்ளை, நீங்களாவது ஏதாவது ஐடியா கொடுங்க மாப்பிள்ளை.
இப்போ தான் ஒரு ஐடியா நாங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். அது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். அப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த பிளான் போடுவோம். சரி தான், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நானும் போய் தூங்குறேன்.
என்னடி உன் புருஷனும் நம்பி பிரயோஜனம் இல்லையாட்டிருக்குது. அம்மா வீடுமா, அவன் இல்லாட்டி நம்ம ரெண்டு பேரும் பார்த்துக்கலாமா. விடுமா, கவலைப்படாத, போய் வேலையை பாரு. நானும் உனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண வரேன். நாடா கிச்சனில் போகலாம்.